மதுமிதா சீரியலில் நாளைக்கு என்ன நடக்கும்போதும் பார்க்கலாம் வாங்க. எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி அப்படின்னு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம மதுமிதா வந்து கௌதம் வீட்டுக்கு வந்து போயிட்டு எல்லா பிரச்சனையும் தீர்த்து வச்சிடலாம் தான் போகிறாங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து செக்யூரிட்டி வந்து தடுக்கிறாங்க. மேடம் நீங்கள் யார், என்ன ஏது, அப்பாயின்மெண்ட் வச்சுருக்கீங்களா? இல்லை நான் அர்ஜென்ட்டாக அவரை வந்து பார்க்கணும், அப்பாயின்மெண்ட் இல்லாமலாம் அவர் யாரையும் பார்க்க மாட்டார், புரிஞ்சுக்கோங்க, தயவு செஞ்சு நான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி உங்களுக்காக நான் பேச போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு குடுக்குன்னு மாடிக்கு வந்து போயிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் மீட்டிங் வந்து நடந்துகிட்டு இருக்கு. அப்பன்னு பார்த்து கேஷுவலாக வந்து ஃபோன் வருது. என்னங்க ஃபோன் வருது, சரி முக்கியமான காலாக இருக்க போகுது பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. திடீர்னு எல்லாருக்குமே வந்து கால் வந்துக்கிட்டே இருக்கு. கௌதமோட ஃப்ரெண்டு சந்தோஷ் வந்து என்ன எல்லாரும் கால் வந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லும்போது அபர்ணாவும் கால் பண்ணுறாங்க. உடனே ஃபோனை வந்து கட் பண்ணுறாங்க. அபர்ணான்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்னடா அது சொல்லி வச்ச மாதிரி எல்லாருக்கும் ஃபோன் வந்துகிட்டு இருக்கு. டேய் இன்னைக்கு சண்டேடா, இன்னைக்கு ரெஸ்ட் டைம் இல்லை, அதனால தான் எல்லாருக்கும் கால் வருது. சரி உங்கள் ஹாலிடேவை என்ஜாய் பண்ணுங்க, எதுவாக இருந்தாலும் நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் அமுச்சு வச்சிடுறாங்க. ஓகேடா ரொம்ப சந்தோஷங்கிற மாதிரி தான் எல்லாரும் வந்து நினச்சிட்டு அப்படியே அங்கேருந்து கலந்து போகிறாங்க. அப்பன்னு பார்த்து செக்யூரிட்டி வராங்க. சார் உங்களை பார்க்க ஏதோ ஒரு பொண்ணு வந்திருக்கு. என்னது பொண்ணா? அதுவும் நம்ம கௌதமா பார்க்கவா? என்னடா அது நம்ப முடியாத விஷயமா இருக்குது. யார் என்ன ஏதுன்னு சொன்னாங்களா? எதுவும் சொல்லலை சார், ஆனால் அவங்கள பார்க்கணுன்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி போய் பார்ப்போம், அதுக்கு முன்னாடி கீழே வந்து ஃபங்க்ஷன் வேறு நடக்குதுல்ல, அது என்ன ஏதுன்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு தான் போயிட்டு இருக்காங்க. அஸ்வினிக்கு கௌதமோட தங்கச்சி இருக்காங்களா, அவங்களுக்கு தான் ஃபங்க்ஷன் வந்து வச்சுருக்காங்க போல இருக்குது. சின்னதாக வந்து ரிசப்ஷன் மாதிரி. அங்கே எல்லாரும் வந்து கெட் டுகெதர் மாதிரி மீட் பண்ணிட்டு எல்லாரும் welcome பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க அம்மா சகுந்தலா. அப்பன்னு பார்த்து ஒருத்தவங்க வராங்க. ஏய் இந்த ஃபேமிலி வந்தாலே பெரிய பிரச்சனை தான், கௌதமுக்கு நான் பொண்ணு தரேன் பொண்ணு தரேன்னு சொல்லி அந்த இடத்துல துடியாக துடிக்கிறாங்க. எதுக்குன்னு நினைக்கிறேன், எல்லா பணத்துக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அவங்க அம்மா. அந்த இடத்துல கௌதம் வராங்க. என்னம்மா நல்லா இருக்கீங்களா, ஃபங்க்ஷன்லாம் எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க அம்மாட்ட வந்து கேட்குறாங்க. உங்களுக்கு இவ்வளோ பெரிய பையனா அப்படின்னு சொல்லி ஒரு பொண்ணு வந்து கேட்டோன்னே, இல்லை இல்லை இவர் வந்து என்னோட ஹஸ்பண்டோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃபோட சன்னு அப்படின்னு சொல்லி இன்ட்ரோ பண்ணி வைக்கிறாங்க. அப்போ கூட நான் உங்கள் புள்ளன்னு சொல்லியம்மா, எனக்கு கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு கௌதமும் அந்த இடத்துல சந்தோஷம் வந்து அங்கேருந்து கடந்து போகிறாங்க. அந்த இடத்துல ஒரு பொண்ணு வந்து பேசுகிறாங்க. சந்தோஷ் எங்கே இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா, கௌதம் எங்கே இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா, நான் அவங்கள மீட் பண்ணியே ஆகணுங்கிற மாதிரி சொல்லும்போது கௌதம் அங்கே இருக்காங்க நானே பேசுகிறேன்னு சொல்லி அந்த இடத்துல கை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. உங்களை பற்றி ஏகப்பட்ட விஷயம்லாம் தெரிஞ்சிருக்கேன் சார் அப்படின்னு சொல்லி காதலை சொல்லலாம் தான் வராங்க. அந்த இடத்துல இதை தெரிஞ்சுக்கிட்டோன்னே அவர் வந்து கடுப்பில் வந்து இருக்காரு நம்ம கௌதம். என்னடா அது இப்படியெல்லாம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. சரிங்க எனக்கு கொஞ்சம் முக்கியமான மீட்டிங்லாம் இருக்குது. அப்படிங்களா, உங்களை பற்றி இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதே இல்லைன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கடந்து போகிறாங்க. அப்பன்னு பார்த்து செக்யூரிட்டி வராங்க. மதுமிதாட்ட வந்து பேசுகிறாங்க. மேடம் இப்போல்லாம் சார்லாம் உங்களெல்லாம் பார்க்கறதுக்கெலாம் வாய்ப்பே இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியும், தயவு செஞ்சு இங்கே நின்று டயத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. அண்ணன் முக்கியமான விஷயம் என்ன, நான் எதுக்காக வந்திருக்கேன்னு சொல்கிறேனே அப்படின்னு சொல்லி நேற்று ரோட்டில் காரில் வந்து ஒரு சின்னதாக ஒரு பிரச்சனையாச்சுன்னு அதை பற்றி பேசி சால்வ் பண்ணிட்டு போகலான் தான் வந்தேனே, அவர்கிட்ட வந்து சொல்கிறீங்களா அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் சொல்ல முடியாதுமா, நீ வந்து அவர் வெளில வந்தாருன்னா பார்த்துக்க, ஏன்னா இங்கே பிரச்சனை பெருசாகுது, ஏற்கனவே அவரெல்லாம் வல்லு வல்லுன்னு வந்து கண்ணாபின்னான்னு திட்டிகிட்டு இருக்காரு. அப்படி இருக்க சூழ்நிலையில திருப்பி எல்லாம் உள்ளெல்லாம் போக முடியாது. சரிண்ணா உங்கள் நிலமையும் எனக்கு புரியுது, நானும் இங்கே வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி நின்றுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மதுமிதா. ஒரு பக்கம் வெளியில் வந்துடுறாங்க கௌதமும் அவங்க ஃப்ரெண்டும். அதே மாதிரி தான் மதுமிதா வந்து வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. என்னது பணக்காரங்கண்ணா இவ்வளோ நேரம் தாமதம் பண்ணுவாங்களா, கால் கடுக்க நம்ம நின்றுக்கிட்டே இருக்கோம், ஆனால் இவங்க ரெஸ்பான்ஸே பண்ண மாட்டேங்கிறாங்களேன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல என் மாயான்னு ஒரு பொண்ணு இருக்கா, அவள் ஃபேஷன் ஷோவில் வந்து மிகப்பெரிய வந்து ஒரு டஃப் காம்படிஷனாக வந்து இந்த சிட்டிலேயே வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல மாயா வந்து காட்டுறாங்க. அந்த ஒரு காம்படிஷனில் தான் அவங்க வந்து ஹெட்டாக வந்து இருக்காங்க. கௌதமோட தங்கச்சி சகுந்தலாவோட பொண்ணு. அந்த இடத்துக்கு தான் நம்ம பிரீத்தி வராங்க. பிரீத்தி யாரும் இல்லை, நம்ம மதுமிதாவோட தங்கச்சி வந்து அங்கே தான் வந்துகிட்டு இருக்காங்க. அவங்க அம்மாவும் இது மாதிரி ஃபோன் அடித்து கூப்பிட்டாங்களே மாயா, அதனால தான் இங்கே வந்திருக்கோன்னொன்னே உங்கள் பேர்லாம் லிஸ்ட்லேயே இல்லை, இருந்தாலும் நீங்கள் விஐபி கஸ்டமர்னு சொல்லியிருக்காங்க, தயவு செஞ்சு உட்காருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல என்னம்மா நம்மள விஐபிங்கிற மாதிரி சொல்கிறாங்க, ஆனால் நம்ம பேரே அங்கே இல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லும்போது மாயா நீங்கள் தானே கூப்பிட்டீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த இடத்துல நம்ம பிரீத்தி மதுமிதாவோட தங்கச்சி வந்து கேட்டோன்னே வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க, உங்களுக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, அதுக்காக தான் என்ன உன் தம்பி வந்து அவாய்ட் பண்ணுறான், அதுக்காக தான் உங்களை வந்து காக்க வச்சுக்கிட்டு இருக்கேன். மதுமிதாவோட தம்பியை தான் இவங்க வந்து லவ் பண்ணுறாங்க. அவங்க வந்து லவ்வை வந்து அக்செப்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க போல இருக்கு அவங்க தம்பி. அதனால தான் இவங்களை வந்து காக்க வைக்கிற மாதிரி சூப்பராக வந்து அந்த சீனை வந்து லிங்க் பண்ணியிருந்தாங்கன்னே சொல்லலாம். அந்த இடத்துல மதுமிதா இங்கே உட்காந்து வெயிட் பண்ணிகிட்டே இருக்கிறப்ப கால் வலிக்குது, ஒவ்வொரு காலாக தூக்கி விட்டுட்டே இருக்காங்க. என்னடா அது கொஞ்சம் கூட ரெஸ்பான்சிபிளாக இருக்கவே மாட்டேங்கிறாங்க, வந்து ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆச்சு, இன்னமும் பார்க்க வர மாட்டேங்கிறாங்கன்னா என்ன அர்த்தங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம மதுமிதா கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. மீட்டிங்லாம் இருக்குமா, எங்களை டிஸ்டர்ப் பண்ணாதன்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்து கடந்து போயிட்டு ஒரு லாபி ஸ்பேஸ் மாதிரி இருக்கு போல இருக்கு கார்டனில், அங்கே வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அப்படியே ஜூஸ் இதெல்லாம் குடிச்சிட்டு இருக்காங்க. என்னடா பேசாம அந்த பொண்ணையை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கலாம்ல, லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி நான் ஒரு சின்னதாக உனக்கு ஒரு டாஸ்க்கு தானே, அதை ஜெயிச்சு பாரு. அங்கே அந்த பொண்ணு இருக்கால, ஆமாம் இவ்வளோ நேரம் சிரிச்சு பேசிட்டு இருந்தால, நீ கல்யாணம் ஆகாதவன், எனக்கு ஏகப்பட்ட சொத்து பிஸ்னஸ்லாம் இருக்குன்னு சொல்லு, அவன் உன்கிட்ட ஃபோன் நம்பர் கேட்டான்னு வச்சுக்கியேன் இந்த ப்ராஜெக்ட் வந்து கேன்சல், ஃபோன் நம்பர் கேட்கலன்னு வச்சுக்கியேன் நீங்கள் ரெண்டு பேரும் எனக்கு அந்த பொண்ணையை வந்து கல்யாணம் பண்ணி வச்சிருங்க, அப்போனா நானும் அபர்ணாவும் சேர்ந்து அந்த பொண்ணை உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாமா, ஈஸியான வேலையா இருக்கே சரின்னு சொல்லிட்டு கொடுக்கணும்னு போறாங்க. அந்த இடத்துல நான் சந்தோஷ் என்னை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு சொல்லி அந்த பொண்ணுகிட்ட வந்து பேசுறாங்க. ஆ கேள்விப்பட்டது இல்லையே, நான் எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேன் தெரியுமா, என்கிட்ட எத்தனை கோடி ரூபா சொத்து இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறப்ப are you சிங்கிளா மேரிடா அப்படின்னு கேட்குறாங்க. நான் சிங்கிள் தான் அப்படிங்கிறபோது உங்கள் ஃபோன் நம்பர் கிடைக்குமான்னு சொல்லி கேட்டோன்னே சந்தோஷ் வந்து சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க அந்த இடத்துல. அட பாவி, இது எல்லாத்தையும் வந்து அவங்க ஒய்ஃப் அபர்ணா வந்து கேட்டுட்டாங்க. அபர்ணா வராங்க, என்ன சொன்னீங்க சார் வந்து சிங்கிளா, இவங்க யாரு, இவர் தான் நான் வந்து ஹஸ்பண்டா வந்து வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம அபர்ணா.
சார் வந்து சிங்கிள்னு சொன்னாரே, ஐயோ இவர் கமிட்டடா தெரியாம போச்சுங்கிற மாதிரி அவங்க வந்து சொன்னோன்னே, அப்புறம் நான் கோச்சிட்டு போகாத, இவன் லவ் வந்து சேர்த்து வைக்கலான்னு பார்த்தா என் வாழ்க்கை வந்து போயிடும் போல இருக்கேன்னு சொல்லி சந்தோஷ் வந்து பின்னாடியே வந்து அபர்ணா சாரி அபர்ணா இது ஃபுல்லா ட்ரையல்ங்கிற மாதிரி சொல்றாங்க அந்த இடத்துல. என்னது ட்ரையலா, என்ன சொல்லிட்டு இருக்க? அவனுக்கு அந்த பொண்ணு மேல வந்து டவுட் இருந்துச்சு, அவ சொத்துக்காக தான் ஆசைப்படுறான்னு, அதுக்காக தான் வந்து நான் பேசிக்கிட்டு இருந்தேன், அதுக்கு நீ தான் கிடைச்சியா அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னு வந்து அபர்ணா வந்து திட்டிகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் மதுமிதாவால் நிற்கவே முடியல. ஒரு பக்கம் நம்ம பிரீத்தி வந்து கடுப்பில் இருக்காங்க. அம்மா வந்து மூணு மணி நேரம் ஆச்சுமா, நம்மள என்னம்மா கூப்பிடாமே இருக்காங்க, கேட்டால் வந்து இங்கேயே உட்காருங்க, ஜூஸ் குடிங்க அது குடிங்கன்னு சொல்லி ராஜு மரியாதை கொடுக்குறாங்க. ஆனால் நம்மள வந்து வேலைக்கு வந்து கூப்பிடுவாங்கன்னு பார்த்தா கூப்பிடவே மாட்டேங்கிறாங்களே, அவங்க தானே நம்மளை ஃபோன் பண்ணி வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லி கடுப்பில் இருக்காங்க மதுமிதாவோட தங்கச்சி பிரீத்தி. அப்பன்னு பார்த்து மதுமிதா வந்து ஃபீல் பண்ணுறாங்க, இந்த பக்கம் நிற்கவே முடியலையேங்கிற மாதிரி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. என்னடா அது நம்மளை வந்து கூப்பிடவே மாட்டேங்கிறாங்க, இனிமேட்டு சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது செக்யூரிட்டி வந்து பேசுகிறாங்க. நீ இங்கே நிற்கிறதுக்கு பதிலாக அங்கே கார்டன் இருக்குல்ல, அங்கே போய் சேர் இருக்கும், போய் உட்காந்துக்க. சார் வந்தாருன்னா எப்படி இருந்தாலும் வேகமாக வந்துருமா, இல்லைன்னு அங்கே போய் உட்காந்துட்டா இங்கே இருக்கிறதெல்லாம் தெரியாது, இன்னொன்று ரொம்ப தூரம் வந்தாலும் வந்து என்னால் பார்க்க முடியாமல் போயிடும், அதனால தான் யோசிச்சுட்டு இருக்கேங்கிற மாதிரி ஃபீலிங்காக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம மதுமிதா. அந்த இடத்துல ஜீவா வந்துடுறாங்க. மதுமிதாவோட தம்பி வந்து வராங்க போல இருக்கு அந்த மாயா நடத்துகிற காம்படிஷனுக்கு. அப்படியே வரப்ப ஜீவாவை பார்த்தோன்னு வந்து ஃபீலிங்காக வந்து பேசுகிறாங்க. ஏய் எதுக்காக என் தங்கச்சி வந்து இது மாதிரி வெயிட் பண்ண விட்டுட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி பிரீத்தி முன்னாடி வந்து அடிக்கிறாங்க நம்ம மாயாவை. ஏய் எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் உன்னை மிஸ் பண்ணக்கூடாது, என் லைஃப்பில் உனக்கு ஒரு மிகப்பெரிய இடம் இருக்குன்னு நான் சொல்கிறேன், ஆனால் நீ எதை கேட்கவே மாட்டேங்கிற, என்னால் நம்பவே முடியல தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது, ஃபேமிலி வேற, நம்ம ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற கமிட்மெண்ட்டுங்கிறது வேற, தேவையில்லாமல் இதையும் அதையும் பிடிச்சி போட வட வைக்காத, வச்சேன்னா நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுங்கிற மாதிரி சத்தம் போட்டு பேசிட்டு அங்கேருந்து கடந்து போகிறாங்க. கௌதம கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஒரு பொண்ணு சுற்றிட்டு இருந்தாங்களே, அவங்களும் அவங்க அம்மாவும் மாயாவை பற்றி தப்பு தப்பாக பேசணுன்னா கடுப்பாயிட்டாங்க நம்ம கௌதம். என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, மாயா என்னோட தங்கச்சி, அவளுக்கு எப்படி கல்யாணம் பண்ணி வைக்கணும், யாரை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும் எனக்கு நல்லாவே தெரியும், தேவையில்லாம பிரச்சனை பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. ஏன் மாயா நல்லாவே தெரியும், அவள் என்னோட தங்கச்சி, நான் நல்லபடியாக கல்யாணம் பண்ணி வைப்பேன்னு சொல்லி சத்தம் போட்டு பேசிட்டு பால்கனி மேலே நிற்கிறாங்க. இதை வந்து நம்ம மதுமிதா வந்து பார்க்குறாங்க. சார் சாருங்கிற மாதிரி கூப்பிட்றப்ப நம்ம கௌதம் வந்து திரும்பி பார்க்குற மாதிரி காட்டி எபிசோட அருமையாக முடிச்சிருந்தாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.